Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்று உன் துணை ஒன்றை தேடிச் செல்லக்கூடாத இடத்திற்கு சென்று இருக்கிறார். இத்தனை பாடுகளோடு கஷ்டப்பட்டு செல்லும் இடம் உனக்காக என்று நினைக்கின்றாயா? அதுதான் இல்லை. இன்று நான் சொல்ல போகும் செய்தி உனக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை. உன் துணை இன்று செல்லும் இடம் ஒருவருக்கு இவர் வசியம் செய்ய ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். ஒருவரின் உதவியின் மூலம் இன்று ஒரு இடத்திற்கு செல்கிறார். அந்த வசியம் செய்வது பிரிந்திருக்கும் உன்னோடு ஒன்று சேர்வது அல்ல, புதிய உறவோடு ஒன்று சேர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த வசிய மருந்தை தேடி சென்று கொண்டிருக்கிறார். எத்தனை அறிவுரை கூறினாலும், எத்தனை புதிமுத்தி புத்திமதி சொல்லி பாதையை திருப்பி விட்டாலும் திரும்பவும் அநியாயத்தின் அக்கிரமத்தில் தான் சென்று கொண்டிருக்கிறார். மாற்ற வேண்டும் என்று நினைத்தாலும் அவர் நினைத்தால் மட்டும்தானே மாற்றம் நிகழும். ஆனால் அந்த மனதில் எந்த ஒரு எண்ணமும் மாற்றம் அடைவதற்கான அறிகுறி இல்லை. அவளை இன்று உன் கண்களுக்கு அடையாளம் காட்டப் போகிறேன். அந்த அடையாளம் என்ன தெரியுமா? வாழ்வில் இணைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு புதிய உறவு வேண்டும் என்று உன் துணை இன்று வசியத்தை செய்ய அந்த இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார். இந்த காரியத்தை எல்லாம் மன தைரியம் இருந்தால் மட்டும்தான் செய்வார்கள். அதுவும் அநியாயத்தின் வழியில் செல்பவர்கள் செய்ய வேண்டிய வேலையை இன்று உன் துணை செய்து கொண்டிருக்கிறார். இவர் எடுத்திருக்கும் காரியத்தின் முடிவு என்னவாக இருக்கப் போகிறது என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். அது என்ன நடக்கப் போகிறது என்பதை நடக்கும்போது உன்னிடத்தில் நான் அறிவித்து விடுவேன். உன் துணை இதை அலட்சியமாக எடுத்துக்கொள்ளார். அவரை கண்காணித்துக்கொள், நம்பிக்கையோடு இரு. அவரை அந்த விஷயத்தில் மாற்றிவிடலாம். நீயும் அவருக்கு ஏற்றாற்போல் மாறிவிடாதே. அவர் மனதை மாற்ற நீ தான் உதவி செய்ய வேண்டும். நானும் அதற்கு உதவி செய்கிறேன். கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதுதான் நடக்கும். அப்படி ஒன்றும் விட்டுவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.